நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள், குறிப்பாக தமிழ் பாடம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி பாடம். ஸோ இந்த இரண்டு பாடத்திற்குமே தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்ம என்ன செய்றோம், மாடல் டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்றோம், ஸ்டார்ட் பண்றோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஐந்து டெஸ்ட் உள்ளடக்கிய இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது வருகின்ற மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ஸ்டார்ட் பண்றோம். டிஆர்பியோட தேர்வு நடைபெறும் நாள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வை நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டு போக போறோம். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல சுபி லெஜெண்டரி எஜுகேஷன்ங்கிற இந்த மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப்லயும் இந்த டெஸ்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆன்லைன்லயும் இந்த டெஸ்ட் கொடுக்குறோம். ஆன்லைன் பிளஸ் பிடிஎஃப் ரெண்டு மெத்தடுலையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த டெஸ்ட்டை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி நம்ம அறிவிப்பு கொடுத்து ஆசிரியர்கள் இணைஞ்சு கொண்டு இருக்கிறீங்க. ஸோ இன்றைய வீடியோல நம்ம காண இருக்கக்கூடிய தகவல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த PGTRB தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், ஸோ இவர்களுக்கு டெஸ்ட் பிளான் எல்லாமே கொடுத்து உங்களுக்கு முடிச்சாச்சு. இந்த தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம். அந்த பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சாம்பிள் டெஸ்ட் ஒன்னு, சரிங்களா, சாம்பிள் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முதல் டெஸ்ட் ஆனது உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கோம். ஸோ இந்த சாம்பிள் டெஸ்ட் எப்படி எழுதணும், இந்த சாம்பிள் டெஸ்ட்டை எங்க போய் பார்க்கணும், இந்த பிடிஎஃப் எப்படி பதிவிறக்கம் செஞ்சு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிற முடியும், அதே மாதிரி உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியலை நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்டடி மெட்டீரியலோட நம்ம வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்பின் வீடியோ, நம்மளுடைய ஃப்ரீ டைம்ல இந்த பயிற்சி வகுப்பை எப்படி நம்ம என்ன செஞ்சுக்கணும், வீடியோ செக்ஷன்ல போய் பார்க்கணும். ஸோ எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோல நான் ஓவராலா கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேமெண்ட் செலுத்தி டெஸ்ட்ல இணைஞ்சிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவரையுமே சோ இன்று இன்று வந்து பாத்தீங்கன்னா பே பண்ணிருக்கக்கூடிய வரைக்கும் அனைவரையுமே நம்ம டெஸ்ட் குரூப்ல என்ன செஞ்சாச்சு, ஆட் பண்ணியாச்சு. உங்களுக்கு அந்த டெஸ்ட் குரூப் விசிபிள் ஆகுதாங்கிறத பாத்துக்கோங்க. அடுத்து நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பிடிஎஃப், சாம்பிள் டெஸ்ட், அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி பயிற்சி வகுப்பினுடைய வீடியோஸ், இதை ஃபுல்லா எப்படி பயன்படுத்திக்கிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது தவிர்த்து நம்ம வேற என்னென்ன ப்ராசஸ் உங்களுக்கு பண்ண போறோம், இந்த தேர்வை எப்படி நம்ம முழுமையாக எதிர்கொள்ளணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னா வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருவேன், ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவேன். உங்களுக்கு டெஸ்ட்டை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா வந்து பாத்தீங்கன்னா நாள்தோறும் டெஸ்ட் வந்துடும். அப்ப அந்த டெஸ்ட்டை எழுதுவதற்கு ஏதுவாக உங்களை நீங்களே என்ன செஞ்சுக்கணும், தயார் செய்து கொள்ள வேண்டும். அந்த டெஸ்ட்டை எழுதணும். அப்ப அந்த டெஸ்ட்டை எப்படி எழுதுறது, அந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்பவே நம்ம சாம்பிள் டெஸ்ட் கொடுக்குறோம். அந்த சாம்பிள் டெஸ்ட்டை நீங்க ஃபுல்லா ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். நீங்க தேர்வுக்கு பின்புன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு சாம்பிள் டெஸ்ட் இருக்காது. அப்போ உங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படும். எல்லாத்தையுமே தவிர்ப்பதற்காக இந்த வீடியோவானது நான் என்ன செஞ்சிருக்கேன், மேக் பண்ணியிருக்கோம். ஸோ டிஆர்பில தமிழ் பாடத்திற்கு, ஹிஸ்டரி பாடத்திற்கு நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட் மேஜர்ல இருந்து டெஸ்ட் கொடுக்குறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜில இருந்து உங்களுக்கு தேர்வு இருக்கும். அடுத்து ஜிகே இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சா தமிழ் கட்டாய தேர்வு. ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜ்ல இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். சோ இது மார்ச் முப்பத்தி ஒன்று முதல் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் முப்பத்தி ஒன்று முதல் இந்த தேர்வு என்ன செய்து ஆரம்பம் ஆகிறது. சோ தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், இலக்கிய வரலாறு, பள்ளி பாட புத்தகம், மூல புத்தகம், சோ இதை ஃபுல்லா கவர் பண்ணி நம்ம என்ன செய்றோம், இந்த டெஸ்ட் ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் பள்ளி பாட புத்தகம், பிஜியூஜி புத்தகம், சோ இந்த ரெண்டு கேட்டகரியில உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கொடுக்குறோம். அதே மாதிரி தேர்வு கட்டணம் உங்களுக்கான சிறப்பு தள்ளுபடி என்ன தள்ளுபடி நம்ம கொடுத்துருக்கோம். சோ அந்த தள்ளுபடியை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி தமிழை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூன்று மூல புத்தகங்கிறது கம்பல்சரி நம்மளுடைய கையில இருக்கணும். அது போக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், one line question and answer எடுத்திருக்கோம். அதே மாதிரி இருபதாயிரம் ஒன் நாலு ஆப்ஷனோட கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணிருக்கோம். மூணு மெத்தட்ல நம்ம என்ன செய்றோம், மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். இருபத்தி மூன்று மூல புத்தகங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு வரி வினா விடை எடுத்ததுல ஒன்பது வால்யூம் கொடுக்குறோம். அதே மாதிரி இருபதாயிரம் வினா விடைகள் கொடுக்குறோம். சோ எல்லாமே ஆஃபர் ஃபுல்லாமே மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் கான்செப்ட்ல கொடுத்துருக்கோம். நம்மளுடைய என்ன செஞ்சிருக்கோம், கரண்ட் அக்கௌண்டோட டீடைல் இது. சோ இந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பே பண்ணிக்கலாம். அதே மாதிரி கூகுள் பே, போன் பேனா இங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு நீங்கள் செலுத்தக்கூடிய அளவிற்கு இருக்கும். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான ப்ராசஸ். சோ இப்ப நம்ம மொபைல் ஆப்ஸுக்குள்ள போயிருவோம். ஆப்ஸ்க்குள்ள போய் ஒவ்வொரு ப்ராசஸும் எப்படி பண்ணணும், இது ஃபுல்லாமே சாம்பிள் தான், எப்படி பண்ணணும், நாங்க என்ன பண்றோங்கிற டீடைல் கொடுத்துறோம். இதுவும் நூறு சதவீத பணி உத்தரவாதத்திற்கான ஒரு வழிமுறை. அடுத்து நம்மளுடைய மொபைல் ஆப்ஸுக்குள்ள போயிடும். ஆப்ஸ்க்குள்ள போனோன்னே வந்து பாத்தீங்கன்னா நான் மொபைல் ஆப்ஸோட லிங்க் டெஸ்ட்ல இணைந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே கொடுத்துறோம். அதே மாதிரி டெஸ்ட் ஷெட்யூலோட பிடிஎஃப் கொடுத்துறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் எப்படி எழுதணுங்கிற வீடியோ எல்லாமே வாட்ஸ்அப்ல நீங்க பேமெண்ட் செலுத்தணும்னு நம்ம கொடுத்துறோம். அதை ஃபுல்லாமே நீங்க என்ன செஞ்சுக்கணும், ஃபாலோ பண்ணி நம்மளுடைய ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பேஜ் இருக்கும்னா ஹோம்ங்கிற பேஜ் இருக்கும். அதுக்கடுத்து ஸ்டோர் பேஜஸ், அடுத்து ஸ்டோர், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சாட், அடுத்து ப்ரொஃபைல். அந்த சாட்டுங்கிற ஆப்ஷன் இங்க இருந்தா கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த சாட். இந்த சாட்டுங்கிற ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் குரூப்ல ஆட் பண்ணிட்டு நான் PGTRB Tamil test page இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, PGTRB Tamil test page இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குன்னு ஒரு குரூப் விசிபிள் ஆகும். வாட்ஸ்அப் குரூப் போல இதுவும் ஒரு குரூப். அந்த சாட் ஆப்ஷன்ல போய் இந்த குரூப்பை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகத்தினுடைய பிடிஎஃப் ஃபுல்லாமே இங்க லிங்கா இருக்குது இல்லையா, இது ஃபுல்லாமே உங்களுக்கு தமிழ் இலக்கிய வரலாறு புத்தகத்தினுடைய பிடிஎஃப் லிங்க். அது போக வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் புக்கு ஃபுல்லாமே இங்க நான் என்ன செஞ்சிருக்கேன், இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருக்கேன் கொடுத்துருக்கிறேன். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த டவுன்லோட் சிம்பிள் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டவுன்லோடு ஆயிரும். ஸோ நீங்க அதை என்ன செஞ்சுக்கலாம், ஷேருங்கிற ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்க பிரிண்ட் எடுத்துக்கலாம். யாருக்கும் ஷேர் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கிறக்கூடிய அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வாய்ப்பை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். அப்படி பார்க்கிற பட்சத்துல ஒவ்வொரு பிடிஎஃப்ஐயுமே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பதிவிறக்கம் செய்து நீங்க அதை பிரிண்ட் போட்டு இப்பவே என்ன செய்யுங்க, ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? இனி நாள் என்பது நம்மளுக்கு கிடையவே கிடையாது. சோ அப்ப இப்ப இருக்கக்கூடிய இந்த நாட்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நான் எதுக்கு இந்த பிடிஎஃப் ஃபுல்லா உங்களுக்கு கொடுக்குறேன்னா நாள் குறைவாக இருக்குது. இதை ஃபுல்லா ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க படிக்க ஆரம்பிச்சாதான் அடுத்த டெஸ்ட் பேஜை நீங்க என்ன செய்ய முடியும், சிறந்த முறையில கொண்டு போக முடியுங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் நம்ம என்ன செய்யறோம், இதனுடைய பிடிஎஃப் ஃபுல்லாமே நான் இங்க என்ன செஞ்சுறேன் கொடுத்துறேன். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பத்துக்கு மேற்பட்ட பிடிஎஃப் உங்களுக்கு இங்க என்ன செஞ்சுட்டான் கொடுத்துட்டோம். சரிங்களா? சோ இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சேன், பிடிஎஃப் ஃபுல்லாமே உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணலாம். அதே மாதிரி டெய்லி நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்டோட கொஸ்டின் பிளஸ் ஆன்சர் இது ரெண்டுமே இந்த சாட் ஆப்ஷன்ல தான் நான் என்ன செய்வேன் கொடுப்பேன். அதே மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் குறித்த தகவல் வேறு ஏதேனும் இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்குறேனாலும் இந்த சாட் ஆப்ஷன்ல தான் உங்களுக்கு நான் கொடுப்பேன். இந்த சாட்டை நீங்க வாட்ஸ்அப் குரூப் மாதிரி இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இப்ப சாம்பிள் டெஸ்ட் ஒன்னு உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன் கொடுத்திருக்கிறேன். அப்ப இந்த சாம்பிள் டெஸ்ட் ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய பிடிஎஃப் இங்க நான் கொடுத்துட்டேன். சாம்பிள் டெஸ்ட் ரெண்டுனா ரெண்டோட பிடிஎஃப் வந்துடும். அப்ப சாம்பிள் டெஸ்ட் ரெண்டு ஆரம்பிக்கும் போது முதல் டெஸ்டோட ஆன்சர் நான் கொடுத்துருவேன்.
சாம்பிள் டெஸ்ட் மூணு ஆரம்பிக்கும் போது ரெண்டாவது டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கொடுத்துருவேன். ஸோ அந்த பேட்டர்ன்ல தான் இப்ப சாம்பிள் டெஸ்ட் ஒன்னு. ஸோ இதை நீங்க என்ன செய்றீங்க, இந்த கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக இந்த கொஸ்டினை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணி ஒரு பிரிண்ட் எடுத்து கூடயும் நீங்க என்ன செய்யலாம், டெஸ்ட்டுக்கு தயாராகிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல மொபைல்ல வச்சு நீங்க இந்த டெஸ்ட்ல பிடிஎஃப்ல என்னென்ன தவறுகள் எதுவும் இருக்குதா, கொஸ்டின் நம்பர் மாறி இருக்குதா, இல்ல என்ன இருக்கு, எல்லாத்தையுமே ஒரு தக வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் நீங்க ஆன்லைன் டெஸ்ட்டுக்குள்ள என்ன செய்யணும், போற மாதிரி இருக்கும். அப்ப இன்றைய வீடியோவினுடைய கண்டென்ட்டா இருக்கக்கூடியது பிடிஎஃப். அப்ப இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்றது எப்படி நான் சொல்லிட்டேன். சாட் ஆப்ஷன்ல போய் இந்த குரூப்பை கிளிக் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கணும், கொடுத்துருக்கக்கூடிய பிடிஎஃப் ஃபுல்லா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கணும். உங்களுக்கு நான் சாட் பண்றது எல்லாமே இந்த பேஜ்ல தான் நான் சாட் பண்ணுவேன். ஆக நீங்க சாட் ஆப்ஷனை பயன்படுத்திக்கணும். கொடுக்குற பிடிஎஃப் ஃபுல்லா இங்க இருக்கும். இதை ஃபுல்லா நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறக்கூடிய ஆப்ஷனோட நம்ம என்ன செய்வோம், கொடுப்போம். இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப கொடுத்திருக்கக்கூடிய இந்த பிடிஎஃப் நீங்க பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக்கோங்க. அப்ப முதல்ல மெட்டீரியலுடைய பிடிஎஃப் பார்த்தாச்சு. ரெண்டாவது சாம்பிள் டெஸ்ட். சாம்பிள் டெஸ்ட்ங்கும் போது நீங்க பேமெண்ட் பண்ணி நம்மளுடைய சுபி குழுவினுடைய குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்றீங்க, இது பண்ணிடுறீங்க. சுபி குரூப்லோடைய குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்றீங்க, இணைஞ்சிறீங்க. இணைஞ்சு நான் குரூப்ல உங்களை ஆட் பண்ணிட்டேன் மெசேஜ் கொடுத்த பிறகு நீங்க அந்த மொபைல் ஆப்ஷன் கீழே பாத்தீங்கன்னா பேஜஸ்ன்னு இருக்கும். ஸோ அந்த பேஜஸை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா PGTRB Tamil test page இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குங்கிற ஒரு குரூப் விசிபிள் ஆகும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா மேல வந்து பாத்தீங்கன்னா ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ், ஒவ்வொரு ப்ராசஸும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா டெஸ்ட்ங்கிற ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த டெஸ்ட்ங்கிற ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இதே மாதிரிதான் உங்களுக்கு விசிபிள் ஆகும். P G T R B Tamil sample test one. நான் முதல் டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அதனால இந்த சாம்பிள் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யுது, இங்க ஓபன் ஆயிருது. சரிங்களா? சோ இந்த சாம்பிள் டெஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிடும், இருபத்தி எட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மணியோட மதியம் பிஎம் கொடுத்துருக்கோமா. அப்ப இருபத்தி எட்டாம் தேதி மதியம் ரெண்டு மணியோட உங்களுக்கு இந்த டெஸ்ட் முடிஞ்சிடும். அதுக்குள்ள இந்த டெஸ்ட்டை நம்ம என்ன செய்யணும், எழுதி ஆகணும். ஒரு முறை மட்டும்தான் எழுத முடியும். அதனாலதான் உங்களுக்கு சாட் ஆப்ஷன்ல நான் என்ன செஞ்சுறேன், கொஸ்டினோட பிடிஎஃப் கொடுத்துறேன். அந்த பிடிஎஃப் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பிடிஎஃப்ல எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு சரியா இருக்கிற பட்சத்துல உங்களுடைய ஃப்ரீ டைம்ல நெட்டு எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு, ஏன்னா ஒரு தடவை லோடிங் ஆகி வெளியே வந்துருச்சுன்னா உங்களுக்கு டைம் பினிஷ் ஆயிரும். அப்ப ஒரு முறை மட்டும்தான் எழுத முடியுங்கிற ஒரு ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கிறதுனால நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இதுக்குள்ள போய் இந்த டெஸ்ட்டை நீங்க கிளிக் பண்ணி நீங்க ஆன்லைன்ல டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். அந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி மதியம் ரெண்டு மணியோட உங்களுக்கு முடிஞ்சிரும். அதுக்குள்ள இந்த நீங்க டெஸ்ட் எழுதி முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் கொஸ்டின் எவ்வளவு, எத்தனை கொஸ்டின் சரியா எழுதிருக்கீங்க, எத்தனை கொஸ்டின் தப்பா எழுதிருக்கீங்க, உங்களுடைய மார்க் என்னங்கிறத விசிபிள் பண்ணிடும். சரிங்களா? அப்புறம் நீங்க வெளியே வந்துடலாம். வந்துட்டு நீங்க எப்பனாலும் சரி இந்த டெஸ்ட்டை நீங்க ஓபன் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், திருப்பி ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கலாம். ஆனா இந்த இருபத்தி எட்டாம் தேதி மதியம் ரெண்டு மணி இருக்கு இல்லையா, இது முடிஞ்ச பிறகு எத்தனை பேர் டெஸ்ட் எழுதிருக்கீங்களோ சோ அவங்களுக்கு ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எது சரி எது தப்புங்கிற பாக்குறதுக்கான ஆப்ஷன் உங்களுக்கு ஓபன் ஆகும். ஏன்னா இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னாடி நீங்க டெஸ்ட் எழுதுறீங்க, ஆப்ஷனை ஓபன் பண்ணோம்னா உங்களுக்கு ரேங்க் எதுவுமே வராது. ஏன்னா அதுக்கு பிறகு சில பேர் டெஸ்ட் எழுதுவாங்க. அப்ப ரேங்க் போடணுங்கிறதுக்காக இந்த டெஸ்ட் முடிஞ்சோன்னதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேங்க் வரும். எந்த கொஸ்டின் தப்பு எந்த கொஸ்டின் சரி என்கிற டேப் உங்களுக்கு ஓபன் ஆகும். அப்ப நீங்க முத போய் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள டெஸ்ட் எழுதி முடிச்சிருங்க. எழுதி முடிச்சுட்டு அடுத்து இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு இந்த ரெண்டு மணிக்கு பிறகு நீங்க போய் இந்த டெஸ்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே வியூ சொல்யூஷன் ஒரு டேப் ஓபன் ஆகும். அந்த டேப்பை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த கொஸ்டின் தப்பு எந்த கொஸ்டின் ரைட்டு எல்லாமே கொடுக்கக்கூடிய கொஸ்டினுக்கு ஃபுல்லாமே ஆப்ஷன் காட்டும். நீங்க அதை ஃபுல்லா செக் பண்ணிக்கலாம். அப்புறம் எப்பனாலும் உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும் இந்த கொஸ்டினை நீங்க நினைச்சலாம் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு ஆப்ஷன் ஆனது நம்ம கொடுத்துருக்கோம். அப்ப ஆன்லைன்ல எப்படி நீங்க டெஸ்ட் எழுதணும், இது சாம்பிள் டெஸ்ட். இதே மாதிரி நான் ஆன்லைன்ல கொடுக்குற டெஸ்ட் ஃபுல்லா இந்த பேஜ்ல தான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா கீழே வரும். நீங்க அந்த டேட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய டேட்டு முடியக்கூடிய டேட்டை பார்த்துட்டு அதுக்குள்ள நீங்க என்ன செய்றீங்க, இந்த டெஸ்ட்டை எழுதி முடிச்சிருங்க. இது உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய இரண்டாவது ஹெட்டிங். அப்ப சாம்பிள் டெஸ்ட் எப்படி எழுதணும், பிடிஎஃப் எப்படி எடுக்கணும், ரெண்டும் முடிஞ்சிருச்சு. சோ இது போக ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ஆன்லைன்லயே நம்ம என்ன செஞ்சிரோம், கொடுத்துறோம். அப்படி ஆன்லைன்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணும் பொழுது நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சுக்கலாம், ஆன்லைன்லயே நான் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், மொபைல் ஆப்ஸ்ல வச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அந்த வாய்ப்பு நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டெஸ்ட் ஷெடியூலோட பிடிஎஃப் லிங்கும் இந்த பகுதியில தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஆகவே நீங்க என்ன செய்யலாம், அந்த பேஜஸ், சரிங்களா, இந்த இருக்கு இல்லையா, பேஜஸ்ங்கிற பகுதியை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா PGTRB Tamil test page ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குன்னு வரும். அதுல மேல பாத்தீங்கன்னா ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ் டெஸ்ட், அடுத்து வீடியோன்னு ஒரு செக்ஷன் வரும், அடுத்து ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு செக்ஷன் வரும். அப்ப அந்த வீடியோங்கிற செக்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பிராக்டிஸ் கிளாஸோட லிங்க் ஃபுல்லாமே அந்த பகுதியில இருக்கும். நீங்க அதை என்ன செஞ்சுக்கலாம், வீடியோவா ஓபன் பண்ணி எப்பனாலும் நீங்க பாத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற பகுதியை ஓபன் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியலுடைய பிடிஎஃப் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருப்பேன், இங்க பிடிஎஃப் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி டெஸ்ட் பேஜோட டீடைல் இந்த இருக்குது இல்லையா, பிஜிடிஆர்பியோட டெஸ்ட் பேஜோட பிளான் எல்லாமே இந்த ஸ்டடி மெட்டீரியல் போர்ட்டல்ல இருக்கும். இதை நீங்க என்ன செய்ய முடியாது, பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியாது. மொபைல்ல வச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு வாய்ப்பானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஆகவே டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், டெஸ்ட் பேஜ்ல இணைந்த ஆசிரியர்கள் உடனடியாக இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. வேற யாருக்கும் குரூப்ல இணைய முடியல என்ற தகவலை நமது சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க. இதுல ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல உடனடியாக உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அப்புறம் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நம்ம கொஸ்டின் அந்த ப்ராசஸ்ல போயிருவோம், உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய முடியாதுங்கிறதுனால நம்ம சாம்பிள் டெஸ்ட் முதற்கொண்டு இப்பவே உங்களுக்கு கொடுத்துறோம். உங்களுடைய சந்தேகத்தை முழுமையாக நிவர்த்தி செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியராக மாறிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சந்தேகங்களை நிவர்த்தி செய்து ஆசிரியர்களாக மாறிட வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற தகவலுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.